கடன் தொல்லையிலிருந்து விடுபட பரிகாரங்கள்.
கடன் தொல்லையிலிருந்து விடுபட ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களின் கிரகங்களுக்கு ஏற்ற பரிகாரங்கள். மேஷம், தயிரை கொண்டு ஏதேனும் மஞ்சள் நிற இனிப்பு பண்டம் தயார் செய்து ஒவ்வொரு வெள்ளியும் மாலை வேளையில் பசுவிற்கு கொடுத்து வர கடன்கள் நீங்கி வளம் பெறலாம். ரிஷபம், ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளியன்று பசுவிற்கு மாலை வேளையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம். மிதுனம், தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும். மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்திற்கு முன் செய்து வரவும். கடகம், ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெல்லக்கட்டியை ஓடும் நீரில் விடவும். ஞாயிறன்று அச்சு வெல்லக்கட்டியை குரங்குகளுக்கு கொடுத்து வரவும். சிம்மம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அடைய வழி பிறக்கும். கன்னி, சனிக்கிழமைகளில் உளுந்து வடை தானம் செய்யவும். நீங்கள் உண்ணக்கூடாது. மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம். துலாம், பெண்களுக்கு புடவைகள், ரவிக்கை துணி மற்றும் வளையல்கள் கொடுத்து வர கடன் தொல்லை தீரும். விருச்சிக ராசியினர் ஹோமத்திற்கு தேவைப்படும் செங்கற்களை கொடுக்கலாம். மேலும் இவர்கள் ஹோமத்தில் இட நவதானியங்கள் வாங்கி கொடுப்பதும் பலன் தரும். எலுமிச்சை அன்னதான உபயம் செய்யலாம். தனுச, வீடிழந்தோருக்கு வீடு கட்ட செவ்வாய் கிழமைகளில் செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம். மகரம், சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லை நீங்கும். கும்பம், வியாழன் மாலை ஐந்து முதல் ஆறு வரை மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுவிற்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அருந்திவிட்டு பின்பு மற்றோருக்கும் தானமாய் பிரசாதமாய் கொடுத்து வர கடன்கள் அடைபடும். மீனம், தொழு நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முதல் இரண்டு வரை அல்லது இரவு எட்டு முதல் ஒன்பது வரை மணிக்குள் கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடையப ஆரம்பிக்கும். குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நலம். தெரு நாய்களை அடித்து துன்புறுத்தாமல் அவைகளுக்கு உணவிடுவது பாப கிரகமான கேதுவை பிரீதி செய்யும். எல்லா காரியங்களிலும் வரும் தடையை நீக்கும். கழுதைக்கு உணவிடுவது குறிப்பாக சனிக்கிழமைகளில் செய்து வரின் வியக்கத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான தொல்லைகள் நீங்கும்.